ஈ வே ராமசாமி அவர்கள் தான் vaikom போராட்டத்தை முதன் முதலாக தொடங்கியதோ அவர்தான் முடித்து வைத்ததும் இல்லை. ஏற்கனவே அந்த போராட்டம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அப்போ அவர் வந்து மதராஸ் மாகாணத்தினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கார். மதராஸ் மாகாணத்தினுடைய காங்கிரஸ் கட்சி தலைவராக அவர் அங்கே போறார். சுயமரியாதை இயக்கத்தின் சார்பிலே போகல அவர். நான் ஒரே ஒரு கேள்விதான் திராவிட இயக்கங்கள் கட்சிகளை பார்த்து கேட்குறேன். நாங்கள் தான் உங்களுக்கு வந்து கோவணம் கட்டி விட்டோம், நாங்கள் தான் உங்களுக்கு கல்வி கொடுத்தோம், நாங்கள் தான் உங்களுக்கு சோறு போட்டோம்னு சொன்னாங்க. ஆட்சி பொறுப்பிலோ அல்லது நீங்கள் வந்து இது போன்ற ஒரு பொது இயக்கத்தை நீங்கள் கட்டமைத்தால் அந்த பொது இயக்கத்துடைய நோக்கம் இதுதான் அப்படிங்கும்போது அதை செய்யறது தானே கடமை. நாங்கள் தான் செஞ்சோம், நாங்கள் தான் செஞ்சோம்னு ஏன் சொல்லிக்கிறீங்க நீங்கள்? அப்போ நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அப்போ வேற யார் இங்கே இருக்காங்க? இதெல்லாம் காங்கிரஸ்காரங்க செய்ய சண்டித்தனம், இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, நீங்களாம் ஊருக்கு போங்க, உங்களுக்கு பேருந்துக்கு நான் பணம் கொடுக்குறேன்னு பேசுறாரு. அப்போ ஈழத்து சிவானந்த வடிவில் எழுந்து நின்று, ஐயா periyar அவர்களே, தயவு செய்து நீங்கள் இதிலிருந்து விலகி இருங்கள், அதுதான் தமிழுக்கும் நல்லது எங்களுக்கும் நல்லதுன்னு சொல்லி அவர் விலக சொல்லிட்டாங்க. பேச்சை நிறுத்திட்டு போயிட்டார். அனைத்து சாதியினும் பச்சராகலாம்னு சொன்னாங்க இல்லைங்களா? அதை நடைமுறைப்படுத்தியது யார்? முதல்ல கேரளா நடைமுறைப்படுத்தியது. கேரளாவில் சபரிமலைக்குள்ள வந்து உள்ள விட மாட்டேன்னு சொல்றாங்கல்ல, ஈவே ராமசாமி அவர்களுக்கு அங்கே நினைவகம் வைக்கக்கூடிய கேரள அரசு ஏன் அந்த கோரிக்கையை பெரியாருடைய கொள்கையின் அடிப்படையில் எடுக்கல? தமிழர்களுடைய எல்லா ஆவணங்களிலும் பார்ப்பா உட்காந்துட்டு இருக்கான் என்று எந்த இலக்கியங்களை நோக்கியும் நம்ம போக விடாமல் பண்ணிட்டார். திருக்குறளை பாப்பாக்கு வந்துட்டு இருக்கிறான், சிவபுராணத்தில் பாப்பாக்கு வந்துட்டு இருக்கான், அதில் பாப்பாக்கு வந்துட்டு இருக்கான், எல்லாவற்றையும் பார்ப்பனியமாக சாயம் பூசி தமிழர்களை வந்து மெய்யியல் நோக்கியோ அல்லது வந்து இலக்கியங்கள் நோக்கி செய்ய முடியாமல் தடுத்தார். பேத்தி என்று சொல்லிக்கொண்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா தீக்கால ஒரு பொண்ணு பேசிட்டு இருக்காங்க. பார்ப்பனன் காலை நக்குவதோட நாங்கள் பிரிட்டிஷ்காரன் காலை நக்குவதுக்கு வந்து நல்லது என்று ஈ ராமசாமி periyar சொன்னார். ஏன்னா அவன் சாக்ஸ் போட்டிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாகரிகமான ஒன்றா? பெரியாருங்கிற பட்டத்தை வந்து என்ன பண்ணுவாருன்னா ரொம்ப நுட்பமா அறிஞர் அண்ணாவை வைத்து திராவிடர் கழகம் பெயர் அறிவிக்கிறது. மறைமலை அடிகள் மகள் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில வந்து இவருக்கு periyar என்ற பட்டம் சூட்ட வைப்பது. அதனாலதான் சொல்றோம், எப்படி மோதிரத்தை வாங்கி கொடுத்து பெரிய தலைவரை கையில போட்டு விட்டார் என்று சொல்வதை போல இவர்களாக வைத்துக் கொள்வதாகத்தான் நம்ம பார்க்கிறோம்.
Globe three six நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் திரு vishwa vishwanath அவர்களோடு உரையாடிருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம் பிரிட்டோ.
vaikom porattam நூற்றாண்டு விழா நேற்றைக்கு முன்தினம் வந்து தமிழக முதல்வர், திராவிடர் கழக தலைவர் மற்றும் விசிகவினுடைய தலைவர் இவங்கெல்லாம் வந்து கேரளாவில் போய் கலந்துட்டு இருக்கிறாங்க. பெரியாருக்கு அங்கே ஒரு நினைவகம் மற்றும் நூலகம் வந்து கட்டியிருக்கிறாங்க. பெரியாருடைய படத்தை திறந்திருக்கிறாங்க. முதல்வர் ஸ்டாலின் வந்து ஒரு பெரிய உரையை ஆற்றியிருக்கிறாரு. அதில் முதல் கட்டமாக பேசும்போது ஏதோ ஒரு அடையாள போராட்டம் நடத்துவது போல periyar அங்கே போகலை, கிட்டத்தட்ட ஐந்து ஆறு மாதங்கள் அங்கேயே தங்கியிருந்தார், இரண்டு மூன்று முறைக்கு மேலே சிறை சென்றார், அவர் ஊருக்குள்ளேயே வடக்கு வரக்கூடாதுன்னு காவல்துறை கடுமையான நெருக்கடிகள்லாம் கொடுத்தாங்க. இதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு வைக்கத்துக்குள்ளே வந்து அனுமதி கிடச்சிருக்குது, ஆ ஆலய நுழைவு நடந்திருக்கு அப்படின்னா பெரியாரால் தான் சாத்தியமாச்சு, சுயமரியாதை இயக்கத்தால் தான் சாத்தியமாச்சு அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சிருக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
இது தொடர்ந்து முன் வச்சுட்டு வர்றாங்க. ஈவே ராமசாமி அவருடைய ஆதரவாளர்களும் திராவிட இயக்கங்களும் கட்சிகளும் தொடர்ந்து வச்சுட்டு வராங்க. அவருடைய பங்களிப்பை யாரும் மறுக்கல. ஈவே ராமசாமி ஐயா அவருடைய பங்களிப்பை யாரும் மறுக்கல. ஆமாம், ஐந்தாறு மாதங்கள் இருந்தார் அவர், அங்கே தங்கி இருந்து போராடினார். ஆனால் இவர்தான் அந்த போராட்டத்தை தொடங்கியதில்லை.
சரிங்களா? ஈவே ராமசாமி அவர்கள் தான் vaikom போராட்டத்தை தொடங்கியதோ, முதன் முதலாக தொடங்கியதோ, அவர் தான் முடித்து வைத்ததும் இல்லை. ஏற்கனவே அந்த போராட்டம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருந்தது. அப்போ அவர் வந்து மதராஸ் மாகாணத்தினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கார். யார்? ஈவே ராமசாமி ஐயா அவர்கள். அப்போது நீங்கள் மதராஸ் மாகாணத்தில் இருந்து கேரளாவும் மதராஸ் மாகாணத்தில் தான் இருந்துச்சு, ஆந்திராவும் இருந்துச்சு, அதே போல் கர்நாடகாவும் இருந்துச்சு, தமிழ்நாடு இருந்துச்சு. அப்போ மதராஸ் மாகாணத்தினுடைய காங்கிரஸ் கட்சி தலைவராக அவர் அங்கே போகிறார். சுயமரியாதை இயக்கத்தின் சார்பிலே போகல. அவர் காங்கிரஸ் கட்சியினுடைய கட்சியினுடைய பணத்தை தான் அவர் செலவுக்கு எடுத்துகிட்டு போகிறாரு அப்படிங்கிறது சான்று. சரிங்களா? அப்போ வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக போகிறார் அவர். ஸோ அங்கே போய் போராட்டம் பண்ணுறாரு, அவர்களுக்கு ஆதரவு கொடுக்குற அந்த நிலைப்பாட்டிலலாம் நம்ம வந்து மாற்றம் சொல்ல, நம்ம என்ன சொல்லணும்னா அவருடைய என்ன பங்களிப்போ அது தாராளமாக சொல்லுங்கள், மிகைப்படுத்த வேண்டாம்னு தான் சொல்கிறோம். இப்படி எல்லாவற்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா ஈவே ராமசாமி அவர்களுக்கு முன்னாடி தமிழ்நாடே இல்லாதது போலவும், தமிழர்களே இல்லாதது போலவும், தலைவர்களே இல்லாதது போலவும், அவர் வந்து தான் தமிழ்நாட்டை உருவாக்கியது போல மாயையை பரப்பாதீங்க அப்படிங்கிறது தான் தமிழ் தேசியருடைய கருத்தாக இருக்கே தவிர அவரை நம்ம வந்து அவதூறாக அவமதிப்பாக எங்குமே கருதலை.
ஆனால் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு பெரிய பட்டியலே சொல்கிறாரு. அதாவது வடக்கு வந்து அம்பேத்கர் ஆலய நுழைவுக்கு காரணம் அப்படின்னா இங்கே தமிழ்நாட்டில் சுசீந்திரம் கோயில், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயில், திருச்சி மலைக்கோட்டை கோயில், மயிலாடுதுறை கோயில், சென்னை திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயில், ஈரோடு ஈஸ்வரன் கோயில், இப்படி இந்த கோயில்கள் எல்லாமே வந்து கோவில் நுழைவு நடத்துனது பெரியாரும் சுயமதை சுயமரியாதைக்காரங்களும் தான். சுயமரியாதை இயக்கம் வந்து இவ்வளோ வீறு கொண்டு எழுந்ததுனால அரசே வந்து அனுமதி கொடுத்துச்சு, பாதுகாப்பு கோயில் ஆலய நுழைவு செய்வங்களுக்கு பாதுகாப்பு தர்றோம் அப்படின்னு அரசே இறங்கி வந்துச்சு. இப்படிலாம் முதல்வர் பேசியிருக்காங்களே.
அதாங்க, இப்போது அவங்க சுயமரியாதை இயக்கம்ங்கிறது எதுக்காக தொடங்கப்பட்டது? இப்போ நான் ஒரே ஒரு கேள்வி தான் திராவிட இயக்கங்கள் கட்சிகளை பார்த்து கேட்குறேன். இவங்க எப்பவுமே என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் தான் உங்களுக்கு வந்து கோவணம் கட்டி விட்டோம், நாங்கள் தான் உங்களுக்கு கல்வி கொடுத்தோம், நாங்கள் தான் உங்களுக்கு சோறு போட்டோம்னு சொன்னாங்க. ஆட்சி பொறுப்பிலோ அல்லது நீங்கள் வந்து இது போன்ற ஒரு பொது இயக்கத்தை நீங்கள் கட்டமைத்தால் கட்டினால் அந்த பொது இயக்கத்துடைய நோக்கம் இதுதான் அப்படிங்கும்போது அதை செய்கிறது தானே கடமை. நாங்கள் தான் செஞ்சோம், நாங்கள் தான் செஞ்சோன்னு ஏன் சொல்லிக்கிறீங்க நீங்கள்? அப்போ நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அப்போ வேறு யார் இங்கே இருக்காங்க, வேறு யார் இங்கே வந்து தடுத்தாங்க? அது எல்லாம் இப்போ எடுத்துக்க எடுத்துக்காட்டாக சொல்கிறேன், இந்த கோயில் நுழைவு போராட்டம் மட்டுமே இல்லைங்க. நீங்கள் ஹிந்தி திணிப்பு எதிர்ப்பு வந்து சொன்னீங்கன்னா உங்களுடைய நம்ம வரலாறு தெரிஞ்சிடும். ஹிந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டம் முதன் முதலாக என்ன பண்ணுறாங்கன்னா, அறுபது பள்ளிக்கூடங்களில் ஹிந்தி கட்டாயமாக்கப்படும் என்று நான் முதலமைச்சரானவுடன் அறிவிப்பேன் அப்படின்னு ராஜகோபாலாச்சாரியார், அவர் இவர் யாரும் இல்லை, ஈவே ராமசாமி அவர்களுடைய வழக்கறிஞர், ஈவே ராமசாமி அவர்களுடைய நண்பர் அவர், சரிங்களா? அவர் வந்து சொல்கிறார். அப்போ சொன்ன உடனே என்ன ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சென்னை மாகாணம் மதராஸ் மாகாணம் மூலம் கொந்தளிப்பாக வந்திருக்கணுமா வேண்டாமா? எப்படி நீங்கள் ஹிந்தியை கட்டாய பாடமாக இருக்குன்னு சொல்லிட்டு மதராஸ் மாகாணத்தில் இருந்த தெலுங்கர்களோ கன்னடர்களோ மலையாளிகளோ அதை பற்றி அலட்டிக்கொள்ளவே இல்லை. தமிழர்கள் மட்டும்தான் கொந்தளித்தார்கள் அங்கே. நீங்கள் எப்படி ஹிந்தி பாடத்தை வந்து கட்டாயமாக்குறீங்க? அதன் முதல் கட்டமாக ஈழத்து சிவானந்த மடிகள் அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா முதன் முதலாக இதை இப்படியே விட்டுறக்கூடாது, இதை போராட்டம் வந்து பண்ணி இதை வந்து ஹிந்தி திணிப்பை வந்து தடுக்கணும் அப்படின்னு பண்ணுறார். அவர் என்ன பண்ணுறாருன்னா இரண்டு அறிக்கைகள் எடுத்துகிட்டு போகிறார், மக்களுக்கு அறிக்கைகள் வாயிலாக கொண்டு வரலாம் அப்படின்ட்டு. அவர் நேராக எங்கே போகிறாருன்னா, அவர் கரூரில் இருந்தால் தங்கியிருந்தார், ஈரோட்டுக்கு போகிறார். ஈரோட்டில் போய் ஈவே ஈவே ராமசாமி ஐயா கிட்ட கொடுக்குறாரு. ஐயா, இந்த எங்களுடைய குடியரசு பத்திரிக்கை, விடுதலை பத்திரிக்கையோ இதை வந்து வெளியிடுங்க அப்படின்னு அதை வாசித்து பார்த்துட்டு, இது காங்கிரஸ்காரர்கள் செய்யக்கூடிய சண்டித்தனம், இதெல்லாம் நான் என்னால் வெளியிட முடியாது அப்படின்னு வச்சிடறாரு.
இது ஹிந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்தை வந்து மக்களை திரட்ட வேண்டும் என்று ஈழத்து சிவானந்தம் அடிகள் வைத்த கோரிக்கையை நிராகரிச்சிருக்கார் அவர். அதன் பிறகு என்ன பண்ணுறாருன்னா, அவர் மனம் தளராத ஈழத்து சிவானந்தம் அடிகள் அதே ஊர்லேருந்து இன்னொரு ஒரு வசதி படைத்தவர்கிட்ட போய் காமிச்சு, ரத்னா பிரிண்டர்ஸ் நினைக்கிறேன், அந்த பிரிண்டரில் வந்து அது அச்சடிக்கப்பட்டு அறிக்கையில் வெளியானது. அவருடைய அதோடு நிற்காம சென்னை வந்து முதலமைச்சர் வீட்டுக்கு சற்று அருகிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்தை வந்து வாங்கி அந்த இடத்தை வாங்கி ஹிந்தி திணிப்பு எதிர்ப்புக்கு போராட்ட களமாக இதை மாத்துறாரு. சரிங்களா? இந்த அறிக்கைகள் வெளியில் போன போது தான் நீங்கள் தாளமுத்து நடராசன்லாம் இன்றைக்கி பேசுகிறாங்க இல்லைங்களா, நடராசன் தாளமுத்து இவர்களெல்லாம் ஈழத்து சிவானந்தம் அடிகள் கொடுத்த அந்த அறிவிப்பின் பேரில் சென்னை வந்தவங்க. ஹிந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்துக்கு முதன் முதலாக வந்து கிட்டத்தட்ட அறுபது பேர் வந்துட்டாங்க. அன்னைக்கு பாருங்க, அவ்வளவு இங்கே அப்போ முதன் முதலாக ஹிந்தி திணிப்பு எதிர்த்தது வந்து தமிழர்கள் தான். ஈழத்து சிவானந்தம் அடிகள் தொடங்குறாரு. அதற்கு பிறகு எல்லாருமே பிற்க பிற்காலத்தில் வந்து அவரவர்கள் பங்களிப்பு பண்ணுறாங்க. அந்த நேரத்தில் வந்து ஈழத்து சிவானந்தம் அடிகள் வந்து அறுபது பேர் வந்துட்டாங்க தெரிஞ்சோன்னா அந்த இடத்துக்கு வர்றார். போராட்ட களத்திற்கு ஈவே ராமசாமி ஐயா வர்றார். வந்து ஈழத்து சிவானந்தம் அடிகளிடம் என்ன சொன்னாரோ அதை தான் அங்கே பேசுகிறார். அப்பா, இதெல்லாம் காங்கிரஸ்காரங்க செய்ய சண்டித்தனம், இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, நீங்களாம் ஊருக்கு போங்க, உங்களுக்கு பேருந்துக்கு நான் பணம் கொடுக்குறேன்னு பேசுகிறார். அப்போ ஈழத்து சிவானந்தம் அடிகள் எழுந்து நின்று, ஐயா periyar அவர்களே, தயவுசெய்து நீங்கள் இதிலிருந்து விலகி இருங்கள், அதுதான் தமிழுக்கும் நல்லது எங்களுக்கும் நல்லதுன்னு சொல்லி அவர் விலக சொல்லிட்டாங்க. பேச்சை நிறுத்திட்டு போயிட்டார். பேச்சை நிறுத்தி அந்த இடம் கொடுத்து அந்த செல்வந்தர் வீட்டுக்கு போகிறார். விநாயகம் நினைக்கிற அவர் பேர், அவர் பேர். அவர் வீட்டுக்கு போகும்போது அவர் சொல்கிறார், ஹிந்தி திணிப்பு எதிர்ப்புங்கிறது நீங்கள் என்னமோ இவங்க போராட்டத்தை வந்து எளிமையாக நினைக்கிறீங்க, இது மிக முக்கியமானன்னு சொன்னோன்னே அதற்கு பிறகு ஓ இது இவ்வளோ பெருசான்னு கேட்டு அப்புறம் தான் களத்துக்குள்ளே வர்றார். அதாவது எங்கே தங்களுக்கு வந்து இதனால் வந்து விளம்பரம் கிடைக்குமோ அதிலெல்லாம் உள்ளே வந்துடுவாங்க. சரிங்களா? அது அப்படி தான் வந்து காலங்காலமாக பண்ணுனது. அதுபோல் கோ
ஆனால் பிற்காலத்தில் தன்னுடைய நிலைப்பாட்டை periyar மாற்றிக்கிட்டாரு இந்தி விவகாரத்தில்.
இல்லை, முதல்லயே நீங்கள் வந்து ஹிந்தி பள்ளிக்கூடம் நடத்துறாரு. காங்கிரஸ் கட்சியில் இருக்கும்போது மகாத்மா காந்தி சொல்லிட்டார் உடனே இவர் ஈரோட்டில் ஹிந்தி பள்ளிக்கூடம் நடத்தியவர் தான் ஈ வே ராமசாமி அவர்கள். அதற்கு பிறகு ஹிந்தி திணிப்பு எதிர்ப்பு என்பதை பற்றி அவருக்கு வந்து அவருக்கு தான் மொழி அபிலாசையோ மத அபிலாசையோ இன அபிலாசையோ தேசாபிமானமோ இல்லாதவராச்சு அவருக்கு. அப்போ அவருக்கு வந்து ஹிந்தி திணிப்பு பற்றி அவருக்கு கவலை இல்லை. இந்த ஈழத்து சிவானந்தம் அடிகள் பற்ற வைத்த அந்த நெருப்பும் அந்த அறுபது பேர் வந்த தாளமுத்து நடராசன் போன்றவங்களாம் வந்ததுக்கு பிறகு இது பெரிய அளவில் இக்னைட் ஆகுதுன்னா அந்த ரெண்டு ரெண்டு பேர் கைதாவாங்க. அன்னைக்கு வந்து அந்த போராட்ட முறை எப்படின்னா இரண்டு பேர் என்னை கைதாகிறது. இப்படியே கைதாகும் போது தான் ஒரு கட்டத்தில் பின்னாடி வந்து சேர்ந்த ஈவே ராமசாமி அவர்களும் கைது செய்யப்பட்டு பெல்லாரி சிறையில் அடைக்கப்படுறார். அதுவரையும் தமிழ்நாடு தமிழருக்குன்னே சொன்னவர் பெல்லாரி சிறையில் அடைக்கப்பட்ட போது தான் அவருக்கு வந்து தென்னிந்திய நல உரிமை சங்கம் என்கிற நீதி கட்சியினுடைய ஒரு பிரிவுக்கு தலைவராக அவர் ஆக்குறாங்க. அதற்கு பிறகு திராவிட நாடுன்னு மாற்றிட்டார். அவர் பிற்காலத்தில் மீண்டும் தமிழ்நாடு தமிழருக்குன்னே மாறினார் அவர். ஸோ அதற்கு காலத்துக்கு ஏற்ற போல மாறிக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை கொண்டவர் அவர். எனவே க கோயில் நுழைவு போராட்டம் என்பது வடக்கே அம்பேத்கர், அம்பேத்கருக்கு ஈடாக வந்து இங்கே வந்து ஈவே ராமசாமி அவர்களை கட்டமைப்பதுங்கிறது ஈவே ராமசாமி அவர்களுடைய குறிப்பாக திராவிட கட்சிகளுடைய ஒரு பழக்கமாக இருக்கிறது. இப்போ நம்முடைய கேள்வி என்னென்னா, சித்தர்களைப் போல வடலூர் வள்ளலாரை போல யாராவது வந்து நீங்கள் வந்து பேசியிருக்க முடியுமா? சாதி கோவில் பற்றிலாம் என்ன சொல்கிறாங்க? இவர்கள் சொல்வதற்கெல்லாம் வந்து தாத்தா காலத்துலேருந்து அவங்க சொல்லிட்டாங்க. இவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்கெல்லாம் சொன்னாங்க நாங்கள் தான் நடைமுறைப்படுத்துவோம் அப்படின்னா, நடைமுறைப்படுத்துகிற இடத்துல நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் ஒரு இயக்கமாக கட்டமைச்சிட்டீங்க, நாங்கள் சுயமரியாதை இயக்கம்ட்டீங்க. அப்போ சுயமரியாதை இயக்கத்தினுடைய வேலை என்ன?
நான் கேட்குறது புரியுதுங்களா உங்களுக்கு? நான் வந்து மதத்திற்கு எதிரான, சாதிக்கு எதிரான, மூடநம்பிக்கைக்கு எதிரான பிரிவுன்னு நீங்கள் உங்களை அறிவிச்சிட்டீங்க. அப்போ அதை செய்தது வந்து சாதனையாக பேசினா என்ன அர்த்தம்?
அடுத்த ஆண்டே vaikom போராட்டத்துடைய வெற்றிக்கு வந்து தலைமை தாங்கிறதுக்கு பெரியாரை கூப்பிட்டாங்க. ஆனால் பெரியார் வந்து நான் தலைமையெல்லாம் ஏற்றுக்க மாட்டேன், நான் வேணால் வந்து கலந்துக்கிறேன் அப்படின்னு கலந்துக்க மட்டும் தான் செஞ்சார். இப்படி பெருந்தன்மையாக பெரியார் நடந்துக்கிட்டாரு அப்படிலாம் சொல்கிறேன்.
அதுதாங்க, அதில் தவறுன்னே சொல்லலைங்க. அவர் அங்கே போய் நின்று அவங்க வந்து அப்போ காங்கிரஸ் கட்சி தலைவராக இருந்தார், செஞ்சார். அதற்கு பிறகு நீங்கள் வந்து அவர் அங்கே அவர் அந்த அவருடைய கோரிக்கை நிறைவேறதுக்கு பிறகு இவருக்கு என்ன வேலைங்க? அது அவருடைய தனிப்பட்ட விருப்பங்க, பங்கேற்பது பங்கேற்பதில் விருப்பம் அவர். ஆனால் அவருக்கு உள்ளூர வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய பங்களிப்பு என்னவோ அதை மட்டும் சொல்லுங்கள். பங்களிப்பு இல்லாத அவர் வந்து எல்லாம் அவர் மட்டும்தான் நீங்கள் செய்தார்னு சொல்ல வேண்டாம்னு தான் சொல்கிறோம். சரிங்களா? கோயில் நுழைவு போராட்டத்துக்கு அவங்க மட்டும்தான் பாடுபட்டாங்களா? அதுக்கு முன்னாடி யாருமே பாடுபடலையா? இது வந்து அம்பேத்கர் இவர்களை வந்து ஒரே இதில் வந்து அடையாளப்படுத்துவதற்கான ஒரு முயற்சியாக தான் அவங்க பண்ணுறாங்க அவங்க. எனவே அவருடைய பங்களிப்பு என்னவோ அது நிச்சயமாக நாம் ஏற்றுக்கொள்கிறோம். அதுபோல் மிகைப்படுத்த வேண்டாம்னு தான் சொல்கிறோம். இந்த ஹிந்தி அதுக்கு தான் ஒரு எடுத்துக்காட்டாக சொன்னேன் நான்.
ஆனால் பெரியாரால் தான் வீரியமாக செயல்பட்டது. பெரியார் தான் அதை வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக எடுத்துகிட்டு போனார்.
ஏங்க, நீங்கள் ஈழத்து சிவானந்தம் படிக்கல அந்த நூலில் சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, பிற்காலத்தில் வந்து இதனோட ஹிந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்தினுடைய முக்கியத்துவத்தை அறிந்து கொண்ட ஈவே ராமசாமி அவர்கள் தன்னை இணைத்துக் கொண்டார். அப்பொழுது அவர் வந்தபோது நாங்கள் என்ன தெரியுமா நினைத்தோம், இவரிடம் இரண்டு பத்திரிகைகள் இருக்கின்றன, எனவே இது நமக்கு பயன்படுமே என்று நினைத்தோம். அப்போ அந்த அடிப்படையில் தான் இருந்துச்சு. அதற்கு பிறகு அடிப்படையில் அவருடைய பத்திரிகைகள் தாங்க அன்னைக்கு இவர் வந்து ஒரு வலிமையானவரை கட்ட வச்சது. இவருடைய ஒரு அதே மாதிரி மேடை பரப்புரைகள். ஆக அதுக்கு பிறகு ஒரு செயல்பாட்டாளருமும் ஆயிட்டார் அவர். அப்போ இந்த மூன்று விதமான ரோல் அவர்கிட்ட இருக்குது. அந்த அடிப்படையில் அவர் செஞ்ச பங்களிப்பு யாருமே மறுக்கல. ஆனால் அவர் மட்டும்தான் செய்தார்னு சொல்லாதீங்கன்னு சொல்கிறோம் நம்ம. அவர் அவர் மட்டும் செய்த ஏதாவது செயல் இருந்தாலும் நிச்சயமாக அதை பாராட்டுவோம். நம்ம அதில் எந்த மாற்று கருத்து இல்லை நமக்கு.
இல்லை, அவருடைய பங்களிப்பு அதிகமாக இருந்ததுனால தான் கேரள அரசாங்கமே விழா எடுத்திருக்கிறாங்க. அவங்களே வந்து கிட்டத்தட்ட ஒன்பது கோடி மதிப்பில் இந்த நூலகமும் நினைவகமும் கட்டியிருக்கிறாங்க.
அதெல்லாம் தாராளமாக செய்யட்டுங்க, மகிழ்ச்சி தான் நமக்கு. நீங்களை வந்து நம்ம ஊரை சேர்ந்த ஒருத்தர், ஒரு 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 செயல்பாட்டாளர், ஒரு பத்திரிகை அதிபர், அதே போல் வந்து சுயமரியாதை இயக்கம் கண்டவர், அவருக்கு வந்து கேரள அரசு வந்து அவரை கௌரவிக்கிறதுனா மகிழ்ச்சி தான். அது நமக்கு ஒன்றும் எந்த மாற்று கருத்தில் அது ம இன்னும் சொல்ல போனால் அது ஒரு பெருமை தான். ஆனால் இதன் ஊடாக நீங்கள் வந்து அவர் மட்டும்தான் செய்தார் என்பதை வந்து நீங்கள் சொல்லாதீங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து திரும்ப திரும்ப சொல்கிறதா தான்.
அது பெரியார் மட்டும் இல்லை, பெரியாருடைய துணைவியார் நாகம்மையாரும் இந்த போராட்டத்தில் பங்கெடுத்திருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுக்க பல்வேறு கோயில்களில் திராவிட இயக்கத்தினர் தான் வந்து இந்த ஆலய நுழைவு போராட்டம்லாம் நடத்தியிருக்கிறாங்க. அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக இன்னைக்கு அந்த நிலையில கொண்டு வந்து நி நிப்பாட்டியிருக்கிறோம். இதெல்லாம் திரா திராவிட இயக்கத்தினுடைய சாதனைகள்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அனைத்து சாதியினும் பச்சராகலாம் சொன்னாங்க இல்லைங்களா? அதை நடைமுறைப்படுத்தியது யார்? முதல்ல கேரளா நடைமுறைப்படுத்தியது. அதே போல் கேரளாவில் சபரிமலைக்குள்ளே வந்து உள்ள விட மாட்டேன்னு சொல்கிறாங்கல்ல, ஈவே ராமசாமி அவர்களுக்கு அங்கே நினைவகம் வைக்கக்கூடிய கேரள அரசு ஏன் அந்த கோரிக்கையை பெரியாருடைய கொள்கையின் அடிப்படையில் எடுக்கல? செஞ்சிருக்கணுமா வேண்டாமா? ஆலய நுழைவு போராட்டம் எல்லா இடங்களையும் நடத்தினாங்களே, ஏன் சபரிமலையில் நடத்த முடியல? அதையே வந்து மு க ஸ்டாலின் ஐயா இதை கோரிக்கையாக கேட்கல. ஐயா ஈவே ராமசாமி அவர்கள் மூலமாக எல்லா இடத்துலையும் நாங்கள் நுழைவு போராட்டம் நடத்தியிருக்கோம். இப்போ வந்து கேட்குறாங்க, பெண்கள் போகலாமான்னு கேட்குறாங்க, அது ஒரு சர்ச்சையாக இருக்குது. அது ஏன் நீங்கள் வந்து ஈவே ராமசாமி பெரியார் அவர்களுடைய கொள்கையின் அடிப்படையில் அங்கே விடக்கூடாதுன்னு கேள்வி கேட்டுக்கணுமா வேண்டாமா? அதுதானே அது. அதே போல் அனைத்து சாதி அர்ச்சகராக இல்லாமல் அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க, இவங்க இன்னும் பண்ணாமல் இருந்தாங்க. பிற்கா ரொம்ப பிற்காலத்தில் தான் பண்ணாங்க. எத்தனை ஆண்டு காலம், ஐம்பத்தேழு ஆண்டு காலம் ஆட்சியில் மாறி ஆறு முறை ஆட்சியில் இருந்திருக்காங்க. ஏன் இத்தனை ஆள் இத்தனை ஆண்டுகளாக பண்ணல? இது ஏன் பண்ணலங்கிற கேள்வி வருது இல்லை. பினராயி விஜயன் பண்ணுற கேரளாவில் பண்ணதுக்கு பிறகு தான் இங்கே வந்து பண்ணுறாங்க. சி இதெல்லாம் என்னன்னாங்க, நான் என்ன சொல்கிறேன்னா, உளப்பூர்வமாகவே நீங்கள் ஏதோ சாதி ஒழிப்பு, இதே போல் வந்து நீங்கள் பார்ப்பனிய அதனுடைய மேலாதிக்கத்தில் ஒழிக்கிறதா இருந்ததுன்னா எப்போதும் செஞ்சுருக்கலாம். ஆனால் அதை தக்க வைத்து கொண்டே அப்பப்போ செய்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு செஞ்சு மக்கள் மறந்துடுவாங்கிற மாதிரி ஐம்பத்தேழு ஆண்டுகள் இழுத்துட்டு வேண்டிய அவசியம் இல்லையே. கல்வி வந்து கொடுத்தீங்க, ஆனால் எல்லா கல்விச்சாலைகள் பூரா இருந்துச்சு, எல்லா தனியார் பொறியியல் கல்லூரிகள், லட்சக்கணக்கான பொறியியல் மாணவர்களை உருவாக்கி விட்டுட்டீங்க. அவர்களுக்கு வேலைவாய்ப்பு ஸ்விக்கி, ஜொமேட்டோவிலையோ திருப்பூர் பனியன் கம்பெனியிலும் பணியாற்ற வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. ஊடகத்தில் எனக்கு தெரிஞ்ச நான் வந்து ஒரு பயிற்சி கொடுத்த கிட்டத்தட்ட ஐம்பது பேரில் நாற்பத்தஞ்சு பேர் பொறியியல் மாணவர்கள். கல்வி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு தனியார் மயமாக்கி உங்களை அரசியல் கட்சி சார்ந்தவர்களை கல்லூரிகளை நடத்தி கொண்டு அவர்கள் பொறியியல் மாணவர்களை வந்து பிராய்லர் கோழிகள் போல உருவாக்கி அவர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கல. சரிங்களா? சாராயத்தை வந்து அரசு விற்கிது. இதுதான் திராவிட மாடல். திராவிட ஈவே ராமசாமி பெரியார் அவர்களை பின்பற்றக்கூடிய திராவிட கட்சிகள் சாராயம் விற்பதை, அரசு விற்பதை வந்து எப்படி பார்க்குறாங்க? கல்வியை தனியார்ட்ட கொடுத்துருக்காங்களே. இதெல்லாம் இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணுமா வேண்டாமா? நீங்கள் உண்மையிலேயே ஈவே ராமசாமி அவருடைய பெரியாரிய அந்த சித்தாந்தத்தை கொள்கையை பின்பற்றக்கூடியவராக இருந்தால் தமிழ்நாட்டில் இந்நேரம் இந்த நீங்கள் அநீதிகள் எல்லாம் ஒழிச்சிருக்கணுமே, ஊழல் இல்லாத அரசாங்கம் இருக்கணுமே. அவர் அரசியலை பற்றி என்ன சொன்னார்? அதை வந்து இப்போ கேட்டாங்கனாலே இவர்களுக்கு வந்து இவர்கள் எப்படி பேச முடியும்? அவர்களை பெருமை பேச முடியும்?
அதேபோல் இப்போ இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு ரொம்ப சிறப்பாக செயல்படுறாரு. ஹெச்ஆர்என்சி மூலமாக வந்து நாங்கள் பல்வேறு மாற்றங்களை கொண்டு வந்திருக்கோம், அதெல்லாம் திராவிட இயக்கத்துடைய பெருமை அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் குறிப்பிடுறாரு. உடனே அண்ணாமலை வந்து ஹெச்ஆர்என்சி அந்த இந்து சமய அறநிலைத்துறையே வந்து கலைக்கணும், ஒரு எந்த மாநிலத்திலையும் இப்படி ஒன்று கிடையாது, அரசாங்கம் வந்து தேவையில்லாமல் மத விவகாரங்களில் தலையிடுறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை அவரும் வைக்கிறாரு.
இது இது அரசியல். அவங்க ஒரு பிஜேபி அரசியல் பண்ணாங்க, இவர் அரசியல் பண்ணாங்க. நம்மளுடைய கேள்வி என்னென்னா, நீங்கள் முதல்ல என்ன சொன்னீங்க? எல்லாத்தையும் சங்கி, இந்துத்துவவாதிகள், பார்ப்பனிய கைக்கூலின்னு எல்லாரையும் குற்றம் சாட்டிட்டு எங்கள் கட்சியில் தொண்ணூத்தைந்து விழுக்காடு இந்துக்கள் இருக்காருன்னு சொன்னது யாரு? அப்போ இந்து சமய அறநிலைத்துறைன்னு பேர் வச்சது யாரு?
நாங்கள் இந்துத்துவத்துக்கு தான் எதிரி, இந்துக்களுக்கு எதிரி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
இது என்னங்க இது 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 எப்படின்னா எப்படின்னா ஒரு கோமாளித்தனமா இல்லையா? அப்போ தமிழர்களை வந்து தமிழ்நாட்டு மக்களை இவர்கள் எப்படி ஏமாற்றுகிறார்கள், ஏமாளிகளாக வச்சிருக்காங்கன்னு பாருங்க. நீங்கள் உண்மையிலேயே இந்து இந்துக்களுக்கு மட்டும், அப்போ இந்துக்கள் வேறு இந்துத்துவம் வேறா? அப்போ இந்துக்களுக்கு இருக்கக்கூடிய துவம் என்ன துவம்?
பாஜக சொல்லக்கூடிய அந்த தத்துவத்துக்கு தான் நாங்கள் எதிராக இருக்கிறோம்.
சரி, அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, அவ்வளோ செய்கிறீங்கல்ல, அப்போ இதுக்கு வந்து தமிழ்நாடு மெய்யியல் அறநிலையத்துறை அப்படின்னு வைக்கலாமா இல்லையா? அப்போ ஏன் இந்து அறநிலையத்துறை பேர் வச்சுருக்கீங்க? அதுக்கு பதில் உண்டா அவங்ககிட்ட? நீங்கள் என்ன வைக்கணும்? பொதுவாக தமிழ்நாட்டில் வந்து தமிழர்கள் வந்து சைவம் வைணவம் ரெண்டு தாங்க.
சரிங்களா? இதுதான் வந்து இப்போவும் இருக்கக்கூடிய ஒன்று. அப்போ ஹிந்து என்கிற மதத்துவத்தை வந்து தமிழ்நாடு எப்பொழுதுமே ஏற்றுக்கொண்டது கிடையாது. சரிங்களா? இது திராவிட இயக்கங்களுக்கு முன்னாடி இருந்தே அப்படி தான். ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் தான் பேர். சரிங்களா? என்றுமே ஏற்றுக்கொண்டதில்லை. அப்படி ஏற்றுக்கொள்ளாதனால தான் இவருக்கு வந்து ஈஸியாக இங்கே வந்து திராவிட இயக்கங்கள் நம்மோடு ஒட்ட முடிந்தது. கேரளாவில் திராவிட இயக்கம் வளரல, கர்நாடகாவில் திராவிட இயக்கம் வரல, ஆந்திராவில் வளரல, தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் வளர்ந்தது என்றால் தமிழ்நாட்டு மக்கள் வந்து அந்த உணர்வுடையவர்கள். தமிழ்நாட்டு மக்கள் உணர்வுக்கு ஏற்ப இவர்கள் வந்து தங்களை வந்து அடையாளப்படுத்தி கொண்டு தங்களை முன்னிலைப்படுத்திக்கிட்டாங்க. அதனால பரவாயில்லப்பா, செய்யட்டும் செய்யட்டும் செய்யட்டுமே எஸ் அப்படி தான் நினச்சி நம்பணும் ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும். அதற்கு பிறகு தான் தெரிஞ்சது இவர்கள் வந்து வெளியே ஒன்று சொல்வது உள்ளே ஒன்று பேசுவதாக இருந்தது அப்படின்னு இருக்குது. எனவே இவர்கள் நடத்திய போராட்டங்களுடைய இவருடைய பங்களிப்புகள், நடத்திய போராட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய அவர் உண்மையாக நடந்ததுக்கு விட மிகைப்படுத்தி அவங்க விளம்பரப்படுத்திட்டு இருக்காங்க. அதுதான் அடிப்படையாக இருக்குது.
இல்லை, இதே தான் சொல்கிறாங்க. இந்துத்துவவாதிகள் பெரியாரை வந்து எந்த பார்வையில் பார்க்குறாங்களோ அதே போல் தமிழ் தேசியவாதிகளும் பெரியார் அப்படி தான் அணுகுறாங்க.
ம்
பெரியாரை வந்து தமிழர்கள்ட்ட புறக்கணிக்கிறது, பெரியாரை வந்து அவர் ஒரு தலைவரே இல்லைன்னு சொல்கிறது, அவர் ஒரு சிந்தனையாளரே இல்லை, அவர் எதுவுமே செய்யலைன்னு சொல்கிறதெல்லாம் வந்து அபாண்டமான குற்றச்சாட்டு.
எதுவுமே செய்யலைன்னா எந்த தமிழ் தேசியரும் சொல்ல மாட்டாங்க. சரிங்களா? நல்லா புரிஞ்சுங்க. எதுவுமே அப்படின்னா ஒரு தமிழ் தேசியத்தை சரியாக வந்து உணராதவர் தான் நான் சொல்லுவேன். தமிழ் தேசியத்தை பொறுத்த வரைக்கும் ஈவே ராமசாமி அவர்களை நாம் ஏன் வந்து விமர்சிக்கிறோம் அப்படின்னா, அவரை தலைவராகவும் ஒரு புரட்சியாளராகவும் நீங்கள் செயற்பாட்டாளராகவும் நம்ம வந்து முழுசாக ஏற்றுக்கிறோம். ஆனால் அவர்தான் தமிழர்களுக்கு கோவணம் கட்டிவிட்டார், அவர்களோட தமிழ்நாட்டில் பூரா அம்மனமாக தெரிந்து கொண்டிருப்பார்கள் அப்படின்னு சொல்கிறத நம்ம கடுமையாக எதிர்க்கிறோம். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு காட்டுமிராண்டியாக இருந்திருப்பார்களே அப்படின்னு தமிழர்களை பார்த்து ஈவே ராமசாமி அவர்கள் சொன்னதை கடுமையாக எதிர்க்கிறோம். இரண்டாயிரத்து அறுநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது தான் கீழடியில் கிடைக்கப்பட்ட ஓடு. பானை ஓட்டில் சாதாரண எளிய மகன் வந்து தமிழில் எழுதியிருக்கான், அதுக்கு அடித்தல் திருத்தலோடு எழுதியிருக்கான்னு அமர்நாத் ராமகிருஷ்ணன் சொல்கிறார். ரெண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு காட்டுமிராண்டியாக தெரிஞ்சவன் எப்படிப்பா வந்து பானையில் எழுதுவான்? அப்போது ஈவே ராமசாமி அவர்கள் சொன்னது அது தவறான அவருடைய புரிதல் அப்படின்னு சொல்கிறோம். அதே போல் தமிழ் வந்து பார்த்திங்கன்னா நீச பாஷை என்று சங்கரமடம் சொல்லுச்சுன்னா இவர் காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னார். அதை நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம். சரிங்களா? அதே போல் வந்து தமிழ் சனியன்றார், தமிழ் சனியனை விட்டொழிப்போன்றார், அதை நம்ம கடுமையாக எதிர்க்கிறோம். தமிழர்களை எவன்டா தலைவர் தான் அப்படின்றார், அதை கடுமையாக எதிர்க்கிறோம். தமிழர்களுடைய எல்லா ஆவணங்களிலும் பார்ப்பாங்க உட்காந்துட்டு இருக்கான் என்று எந்த இலக்கியங்களை நோக்கியும் நம்ம போக விடாமல் பண்ணிட்டார். திருக்குறளை பாப்பாவுக்கு வந்துட்டு இருக்கிறான், சிவபுராணத்தில் பாப்பாவுக்கு வந்துட்டு இருக்கான், அதில் பாப்பாவுக்கு வந்துட்டு இருக்கான்னு எல்லாவற்றையும் பார்ப்பனியமாக சாயம் பூசி தமிழர்களை வந்து மெய்யியல் நோக்கியோ அல்லது வந்து இலக்கியங்கள் நோக்கி செய்ய முடியாமல் தடுத்தார். அதை நம்ம கடுமையாக எதிர்க்கிறோம். சரிங்களா? அப்போ இத்தனை நீங்கள் தமிழர்களுக்கு ஒரு இடத்துல சொல்கிறாருங்க, தமிழை வந்து தமிழ் மொழி லெட்டர்ஸ் பயன்படுத்தாதீங்கப்பா, ஆங்கில சொற்களை பயன்படுத்தி தமிழை பேசுங்கன்றார். நீ ஏன் உலகத்தில் முதன்மையான தனித்த மொழி தமிழ் மொழி. ஏன்னா தமிழ் மொழி வந்து இப்போ தெலுங்கோ கன்னடமோ அதில் உள்ள பிற சொற்களை பிற மொழி சொற்களை உருகிட்டிங்கன்னா அது ஒரு வந்து எலும்புக்கூடு.
தமிழ் மொழியில் கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு பிறமொழி சொற்கள் இணைந்திருப்பதாக சொல்கிறாங்க ஒரிசா பாலையா போன்றவங்களாம். அப்படி இந்த முப்பத்தி ரெண்டு சொற்களையும் நீங்கள் வெளியே எடுத்துட்டா கூட தமிழ் தனித்து இயங்க வல்லது. அப்படிப்பட்ட ஒரு தனித்த சிறப்பு மொழியை நீ ஆங்கில எழுத்துக்களை பயன்படுத்தி தமிழை வந்து எழுது அப்படிங்கிறார். ஆ நம்ம வீட்டில் வேலைக்காரியை ஆங்கிலத்தோடு பேசுகின்றார். மேலை நாட்டு மோகத்தை வந்து தமிழ்நாட்டு மக்களிடையே திணித்தது வந்து ஈவே ராமசாமி அவர்கள் தான். ஆங்கிலம் தான் அறிவுங்கிறாருங்க. இப்போ உலகத்தில் நான் வந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு பயணம் போயிருக்கேன். இத்தாலி நாட்டுக்கு போனேன். அங்கே போயிட்டு வந்து டாக்குமெண்ட்ரிக்காக போனேன். அந்த ஊரில் பள்ளிக்கூடம் கல்லூரி மா ஆசிரியர்களுக்கு ஆங்கிலம் தெரியல, இத்தாலியன் தான் பேசுகிறாங்க. எல்லா நாடுகளிலுமே ஆங்கிலம் தெரிந்த எல்லா நாடுகளிலும் ஆங்கிலேயர்கள் தான் இருக்கான்னு இல்லை. ஆனால் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்களையும் பிரிட்டிஷ்காரர்களையும் கண்டா அவருக்கு அவ்வளவு வந்து ஒரு பெரிய மரியாதை மதிப்பு. தமிழர்களை கண்டால் ஏளனமாக பார்த்தார். அதையும் வந்து ஈவே ராமசாமி அவருடைய அந்த பார்வையை நம்ம வந்து எதிர்க்கிறோம், தமிழ் தேசியில் எதிர்க்கிறோம். அவருடைய பேத்தி என்று சொல்லிக்கொண்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா தீக்கால ஒரு பொண்ணு பேசிகிட்டு இருக்காங்க. பார்ப்பனன் காலை நக்குவதை விட நாங்கள் பிரிட்டிஷ்காரன் காலை நக்குவதுக்கு வந்து நல்லது என்று ஈவே ராமசாமி பெரியார் சொன்னார். ஏன்னா அவன் சாக்ஸ் போட்டிருப்பாங்கன்னார். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அநா நாகரிகமான ஒன்றா? இதையெல்லாம் தான் நம்ம வந்து அவங்கள வந்து ஈவே ராமசாமி அவர்களை விமர்சனமாக வைக்கிறோம். நம்ம தமிழ் தமிழர்களை நீங்கள் தமிழ்நாட்டில் அமர்ந்து கொண்டு தமிழ் தமிழர்களை வந்து அவருடைய அடையாள மறைப்பு செய்வதற்கு முதல் முழு காரணம் ஈவே ராமசாமி அவர்கள் தான்.
நீங்கள் பெரியாருங்கிற பேரே சொல்ல மாட்டேங்கிறீங்க, ஈவேரா ஈவேரா தான் தமிழ் தேசியவாதிகள் சொல்கிறாங்க.
காரணம் ஆமாம், என்ன காரணம்னா எதுக்காக சொல்கிறோன்னா, இந்த எப்படி வந்து தென்னிந்திய நல உரிமை சங்கத்திற்கு அதில் இன்னொன்று தெரியுங்களா, சுயமரியாதை சுயமரியாதை இயக்கம்னு சொல் முதலமைச்சர் பேசினார்னு சொல்கிறீங்களா? சுயமரியாதை இயக்கத்தில் உடன் இருந்தவர்களை பற்றி ஏன் முதலமைச்சர் அவர்கள் பேசலை? பே பேசணுமே இல்லை. கியாப்ப விஸ்வநாதம் எல்லாம் பொதுச் செயலாளராக இருந்தாங்களே, அண்ணல் தங்கோ இருந்தாங்களே, அறிஞர் அண்ணா இருந்தார், அவரெல்லாம் ஏன் பேசல?
இல்லை, அவங்கெல்லாம் பெரியார் தான் அங்கீகரிக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காரு.
அவர்கள் நான் என்ன கேட்குறேன்னா, அவங்க அங்கீகரிக்கலாம் இல்லைங்க. இப்போது தென்னிந்திய நல உரிமை சங்கம் அப்படின்னு வந்த உடனே அதுக்கு திராவிடர் கழகம் பெயர் மாற்றணும்னு சொல்கிறார் யார்? ஈவே ராமசாமி அவர்கள். அப்போ வந்து அதுக்கு முதலில் எதிர்த்து குரல் கொடுத்தவர் அந்த பொதுச் செயலாளராக இருந்த கியாப்ப விஸ்வநாதம் அவர்கள் தான். அண்ணல் தங்கோ, சண்டே அப்சர்வர் பாலசுப்ரமணியம் இவங்கெல்லாம் சொல்கிறாங்க தமிழர் கழகம் வைங்கன்றாங்க. இவர் அதெல்லாம் முடியாதுன்னு இவருக்கு ஆதரவான நாலு பேர்த்த வச்சு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அறிஞர் அண்ணா வச்சு சேலத்தில் வந்து திராவிடர் கழகம்னு அறிவிச்சிட்டார். அதை எதிர்த்து தமிழர் கழகம் தொடங்கினவர் கியாப்ப விஸ்வநாதம் அவர்கள். எதிர்க்காமலாம் இல்லை, கடுமையாக எதிர்த்தாங்க அன்னைக்கு. புரிஞ்சுங்களா? இதெல்லாம் வந்து இதெல்லாம் வரலாற்றில் மறைத்து விட்டு இவர்கள் வந்து அப்போ நீ எதுக்கு தமிழர்களுக்கு திராவிடர் கழகம் பெயர் வைக்கிறீங்க? அப்போ தமிழர்களை வந்து அடையாள மறைப்பு செய்வது தானே, புரிஞ்சுங்களா? அதே போல பெரியாருங்கிற பட்டத்தை வந்து என்ன பண்ணுவாருன்னா ரொம்ப நுட்பமாக அறிஞர் அண்ணாவை வைத்து திராவிடர் கழகம் பெயர் அறிவிக்கிறது. மறைமலை அடிகள் ம மகள் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் வந்து இவருக்கு பெரியார் என்ற பட்டம் சூட்ட வைப்பது. அதனால தான் சொல்கிறோம், இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி மோதிரத்தை வாங்கி கொடுத்து ஒரு பெரிய தலைவரை கா கை கையில் போட்டு விட்டார் என்று சொல்வதை போல இவர்களாக வைத்துக் கொள்வதாகத்தான் நம்ம பார்க்கிறோம். நம்ம
நிறைவு கேள்வியாக ஆரம்பித்த இடத்துலேயே வரலாம்னு நினைக்கிறேன். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது நிறைய விஷயங்களை குறிப்பிட்டிருக்காரு. கடந்த ஆண்டு தமிழ்நாட்டில் கன்னியாகுமரியில் தோல் சீலை போராட்டத்துக்கு இரநூறு கால ஆண்டு வரலாறு இருக்குது. அதுக்கு வந்து நாங்கள் முதல்வர் பினராயி விஜயனை அழைச்சிருந்தோம். இப்போ நாம் போய் அங்கே கலந்துகிட்டு இருக்கிறோம்.
இந்த சாதியை பார்த்தா தீட்டு, இந்த சாதியை தொட்டா தீட்டு அப்படிங்கிற நிலைமையெல்லாம் வந்து மாறுவதற்கு பெரியார் தான் காரணமாக இருந்தார்.
ம்.
இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சிருக்கிறாங்க.
திருவாங்கூர் சமஸ்தானத்தில் வந்து நீங்கள் வந்து முலை வரி விதிக்க விதிக்கப்பட்டது பெண்களுக்கு, அதே போல் மீசை வரி விதிக்கப்பட்டது, கொடக்கம்பி வச்சுருந்தா அதுக்கு வரி, கூரை வீடு போட்டிருந்தா அதுக்கு வரி, நீங்கள் வந்து பனை ஏறுவதற்கான ஏணி வச்சுருந்தா வரி என்று மிக கொடூரமாக அவர்கள் வந்து ஒடுக்கப்பட்டாங்க. சரிங்களா? அந்த காலத்தில் வந்து ஈவே ராமசாமி அவர்கள் அங்கே போராடல. அங்கே வந்து ஐயா வழி என்று சொல்லக்கூடிய அப்புக்குட்டி என்று அழைக்கக்கூடிய ஐயா தான் அன்றைக்கி வந்து போராடினாங்க. கடுமையாக போராடி இந்த சமூகம் என்று வந்து இப்போ நீங்கள் வந்து பார்த்தாலே தீட்டு தொட்டாலே தீட்டு என்று இருந்தவரெல்லாம் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சமூகத்தின் மிக உயர்ந்த நிலைக்கு வந்து வந்திருக்காங்கன்னா அது காரணம் ஐயா வழி அவங்க தான், வைகுண்டர் ஐயா. சரிங்களா? எனவே வைகுண்டர் ஐயாவை எல்லாம் மறைத்து விட்டு ஈவே ராமசாமி அவர்கள் தான் செய்தார்கள். நீங்கள் ஒன்றும் இல்லை, ஈவே ராமசாமி அவர்களை பற்றி ஒரு படங்க, பெரியார் ஈவே பெரியார்னு ஒரு படம் நினைக்கிறேன், ஈவே ராமசாமி நாயக்கர்னு ஒரு படம் எடுத்தாங்க. அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டமலை சீனிவாசன் இவரையோட இருபது வயது மூத்தவர். அந்த படத்தில் எப்படி காட்டுறாங்கன்னா, என்ன ரெட்டமலை நம்ம இப்போ அப்படின்னு போய் யாரு ஈவே ராமசாமி அவர்கள் ரெட்டமலை சீனிவாசனை பார்த்து கேட்கிறார். அவர் இருபது ரெட்டமலை சீனிவாசன் இருபது வயது ஆகும்போது அவர் வந்து சாதி ஒழிப்பு உள்ளிட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்க தொடங்கிட்டார். அப்போ பிறக்கவே இல்லை ஈவே ராமசாமி அவர்கள். ஆனால் படத்தில் எப்படி காமிக்கிறாங்க, ரெட்டமலை சீனிவாசனுக்கே இவர் தான் பாடம் எடுத்தது போல காமிக்கிறாங்க. அப்போ வைகுண்டர் ஐயாவை இவங்க மறைக்கிறாங்க. புரிஞ்சுதுங்களா? தோல் சிலை போராட்டத்துக்கு அப்போ வந்து நீங்கள் வந்து அது இருநூறு ஆண்டுகால வரலாறு தான் இருக்குது. அன்று போராடியவர் யார்? எதுக்கு வந்து வரலாற்றை மறைக்கிறீங்க? நான் அதை தான் சொல்கிறேன். உங்களுடைய பங்களிப்பு என்னவோ, ஈவே ராமசாமி அவர்கள் என்ன பங்களிப்பு செய்தார் அதை மட்டும் சொல்லுங்கன்னு சொல்கிறோம். நீங்கள் திருவாங்கூர் சமஸ்தான போராட்டத்தில் இவர் தான் கலந்துக்கிட்டு வந்து கரையேற்றினார்கள், அவர்களை கரையேற்றினார்னு சொன்னால் ஐயா வைகுண்டருடைய அவங்க நீங்கள் வந்து அவர் அவர்கிட்ட கேட்டு பாருங்க, சிரிப்பாங்க. இது ஏன்னா இன்றைய இளைஞர்களுக்கு ஒன்றுமே தெரியாதுங்கிறதுனால வந்து எதை வேணாலும் சொல்லக்கூடாது, அது தவறாக போயிடும். நீங்கள் வரலாற்றை இப்படித்தான் வரலாற்றை ஒரு தவறான வரலாற்றை முழுக்க முழுக்க வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு அப்பா ஈவே ராமசாமின்னு ஒருத்தர் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ்நாடே இருந்திருக்காதுப்பா, பூமி பந்திலேயே இருந்திருக்காதுப்பா, அதனால வட்டமாக கருப்பாக ஒரு ஒரு வட்டமாக இருந்திருக்கும்பா என்பது போன்று தான் இவர்களுடைய பரப்புரைகள் இருக்குது. இந்த பொய் பரப்புரைகளை செய்யாதுன்னு நம்ம சொல்கிறோம்.
பல்வேறு கேள்விகளை முன் வச்சிருக்கிறீங்க. நிகழ்ச்சியில் பங்கெடுத்த மிக்க மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.